Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நம்ம நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? ஸோ இன்றைக்கான ஃபஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரை கலர் முகப்பு செயின். இதில் வந்து நம்ம சரடில் பார்த்துட்டோம், நார்மல் எல்லாருமே வாங்கக்கூடிய அந்த பாக்ஸ் செயினில் பார்த்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருண்டை செயின், கொடி இருக்கும்ல, கொடி மாடல் செயின், அதுலேயும் வந்துருச்சு இந்த கலர் காம்பினேஷன். நிறைய பேர் இதில் கோல்டில் கூட வச்சுருப்பாங்க இந்த மூணு கலர் சேர்ந்தது. ஸோ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உள்ளதெல்லாம் இப்படி பண்ணால் சரியாயிரும். இந்த கொடியை நீங்கள் யூஸ் பண்ண பண்ண இலகிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஓகேவா? Five ninety nine rupees plus shipping. வேணுன்றவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நான் யார் நம்பர் கொடுக்குறேனோ அவங்கக்கிட்ட கேளுங்க, உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேவா? Five ninety nine rupees plus shipping. So screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது இன்னும் நான் ரீல்ஸில் போடணுன்னா இதுக்கப்புறமா வரும், கோடு அதில் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம் வெப்சைட்டில். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து ஐம்போனில் அட்ஜஸ்டபிள் பேங்கிள். ஸோ இந்த பேங்கிள் வந்து கேர்ள்ஸ்க்கான பேங்கிள். இது வந்து ஆக்சுவலி எப்படி அட்ஜஸ்டபிள்னா இப்படி இந்த மாதிரி ப்ரெஸ் ஆகும். ஓகேவா? ஸோ இப்படி ஒரு நிமிஷம் இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து ஐம்பொன். ஸோ இந்த கலர் காம்பினேஷனில் தான் இருக்கும். இதை யூஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு கோல்டு கலரில் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பக்கத்துலேயும் வச்சுக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணி கொஞ்சம் இதை வந்து டிஸ்டன்ஸ்லேயும் வச்சுக்கலாம். சைஸ் இதுக்கு தேவையில்லை, டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் தாராளமாக போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து two ninety nine rupees plus shipping. ஒரு பீஸோட ரேட். ஓகேவா? ஒரு பீஸு இது வந்து கடா மாதிரி வரும், adjustable. Two ninety nine rupees plus shipping. Pure ஐம்பொன். Pure ஐம்பொன் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ண பண்ண இந்த மாதிரி கோல்டு கலரில் வரும். இது வந்து டல் கோல்டு கலர். ஸோ இதே மாதிரி வரும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கலர் காம்பினேஷனில் வந்துடும். Two ninety nine rupees plus shipping. So வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இயரிங்ஸ் எல்லாம் ஸ்டாக் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா two twenty rupees plus shipping வரும். இரநூத்தி இருபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஃபார்மிங்கில் இந்த மாதிரி டெய்லி யூஸ் இயரிங். இது மேலே லீஃப் பேட்டர்னில் இருக்க பாருங்கள். இரநூத்தி இருபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இரநூத்தி இருபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப சூப்பராக இருக்கும். பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வரும். ஓகேவா? வந்து ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. ஸோ இது ஒரு டிசைன், இதுவுமே இரநூத்தி இருபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க, ஸ்டாஃப் ரிப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இரநூத்தி இருபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த three ninety nine rupees short chain ரொம்ப நாளைக்கு அப்புறம் அகெயின் ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த பால் வச்சுது, இதில் நல்ல பெரிய பால் வச்சதும் இருக்குது, இந்த மாதிரி ரெகுலர் சைஸ் பால் வச்சதும் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இது அவைலபிள் இருக்குது. ரெகுலர் பால் ஆல்ரெடி நான் போட்டுட்டேன், கொஞ்சம் பெரிய பாலாக உள்ளது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை ப்ரிஃபர் பண்ணுங்கள். எக்ஸாக்ட் அச்சஸ்லாம் கோல்டு மாதிரியே இருக்கும் பாருங்கள். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்.
ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி. குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் பாருங்கள். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வந்து டெய்லி நான் எப்படியாச்சும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் காம்போ போடுவேன். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் காம்போவில் பார்த்தீங்கன்னா இது போடலான்னு நான் எடுத்து வீடியோலாம் ஷூட் பண்ணி வச்சிருக்கேன். பட் இன்னுமே வந்து நான் வந்து உங்களுக்கு ரீல்ஸில் போடல. சரி, அதனால் வீடியோவில் காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ அதில் வந்து இந்த மாதிரி ஜிமிக்கி வந்துடும், ஒரு சூப்பரான ஜிமிக்கி. ஸோ ஒரு சூப்பரான ஃபார்மிங் ஓம் டாலர். இந்த மாதிரி கோதுமை செயினில் நான் ஷார்ட் செயினில் இது வரைக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் காம்போ போடவே இல்லை. ஸோ அதனால் அந்த மாதிரி இதில் வந்து நான் கோதுமை செயின் ஷார்ட் செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேவா? ஸோ ஒரு ஷார்ட் செயின் ப்ளஸ் ஒரு ஜிமிக்கி ரெண்டுமே தனித்தனியாக வாங்கினா ஷார்ட் செயின் நானூற்றம்பது ரூபா, இது ஜிமிக்கி ஒன் நைன்ட்டி நைன் வரும். பட் நான் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் காம்போவில் கொடுக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆஃபர் ரேட்டில் கொடுத்துருக்கேன். Five hundred rupees plus shipping cost. வேணுன்றவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பரான quality. Two piece combo set five hundred rupees plus shipping cost. ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து டூ எயிட்டி ருபீஸில் ஷார்ட் செயின் ஒன்று வந்திருக்கு, புது மாடல். ரெண்டு டிசைன் வந்திருக்கு. ஸோ டெய்லி யூஸ்க்கு இது கரெக்டாக இருக்கும். டிசைன் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரூபி ஒயிட் ஸ்டோனில் ஒரு டிசைன் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ரூபி ஒயிட் ஸ்டோனில் இந்த டிசைன் ஒன்று இரநூத்தி எண்பது ரூபா வரும் ஒரு பீஸோட ரேட்டு. ரெண்டு டிசைன் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. செயின் இந்த மாதிரி ஸ்கொயர் பேட்டர்னில் இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two eighty rupees plus shipping cost. சூப்பரான கலெக்ஷன்ஸ், ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகமான ஓம் டாலர் தான் நம்மளுக்கு ஸ்டாக் வருது. அது என்னன்னே தெரியல. நிறைய பேர் வந்து நான் அந்த ஓம் டாலர் தான் அதிகமாக கேட்குறீங்க. முருகர் வச்ச அந்த டிசைன் அதிகமாக நிறைய பேர் கேட்குறாங்க. அதே மாதிரி எனக்கு வர்றதுமே பார்த்தீங்கன்னா அதிகமான ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓம் வச்சது தான் அதிகமாக வருது. ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் இந்த மாதிரி பாக்ஸ் செயின் மாடலில் ஷார்ட் செயின் கொடுத்துருக்கேன். அதுக்கு மேட்சிங்காக இந்த ஓம் டாலர் கொடுத்துருக்கேன். இதில் முருகான்னு எழுதியிருக்கும், இந்த வேல் வச்சிருக்கோம் பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன் இது. இதோட ரேட் வந்து உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும். ஓகேவா? ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும். ஒரு சூப்பரான டாலர். ரெகுலராக யூஸ் பண்ண டாலரை விட ஒரு சுற்றி பெருசாக தான் இருக்கும் இந்த டாலர். ஓகேவா? ஷார்ட் செயினுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இதில் அப்படியே கஸ்டமைசேஷன் பண்ணணும்னா இருபத்தி நாலு இன்ச்லேயும் போட்டு கொடுக்கலாம். அப்படியே முப்பது இன்ச்சில் கூட மாற்றி கொடுக்கலாம். ஓகேவா? ஃபார்மிங் டாலரு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Four ninety nine rupees plus shipping. ரெகுலராக நேற்று ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் ஒரு காம்போ போட்டாலும் அதில் இருக்க டாலர் வந்து இதோட ஸ்மால் சைஸு. இப்போ இருக்க ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு டாலர் போட்டேன் பாருங்கள். அதுவும் வந்து இதோட ஸ்மால் சைஸ். நான் வேணால் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். வச்சு காட்டும் போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இதுக்கு முன்னாடி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் காட்டினால அந்த டாலர் பாருங்கள். ஸோ இந்த இதில் இருக்க டாலர் பாருங்கள். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சைஸ் இருக்கிறதுனால தான் எப்பவுமே கொஞ்சம் உங்களுக்கு ரேட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து ரேட் அதிகமாக இருக்குது, ஓவர் ரேட்டாக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுறவங்களுக்காண்டி சொல்கிறேன். இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு சின்ன சைஸாக தெரியும். பட் இதுக்கு முன்னாடி காட்டினதை இப்போ இப்போ இதையும் நான் உங்களுக்கு வச்சு காட்டும் போது அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதில்ல. ஸோ அதுதான் அதுதான் விஷயம் இங்கே. ஸோ அந்த சைஸு, அந்த மெட்டல் என்ன குவாலிட்டி அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ப்ரைஸுங்கிறது டிஃபர் ஆகும் ஒரு ஒரு செல்லருக்கும். ஓகேவா? இதை அப்படியே ஃபோட்டோ எடுத்து எனக்கு ஒரு லோ குவாலிட்டியை செஞ்சு கொடுங்கன்னா அதை செஞ்சு கொடுக்குறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க, அதை வாங்கி விற்கிறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் குவாலிட்டி பாருங்கள், அதை பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஓகேவா?
So four ninety nine rupees plus shipping. நம்மளுக்கு ரேட் அதிகம்னு சொல்கிறவங்களுக்கான பதில். அதை பற்றி நான் ஃபீல் பண்ணல, ஏன்னா வாங்கினவங்களுக்கு தெரியும் நம்மளோட குவாலிட்டி. ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாதுல, அதனால தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டாலர் செயின். இது வந்து ரெண்டுமே மைக்ரோ பிளேட்டட், ரொம்ப சூப்பராக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு நீங்கள் ப்ரிஃபர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். தாராளமாக ஆறு மாதம் இதோட குவாலிட்டி அப்படியே இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாலிஷ் கேரண்டி சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குது. இதோட ரேட்டுமே ரொம்ப ரீசனபிள் தான், four ninety nine rupees plus shipping. இதில் லக்ஷ்மி அம்மன் லோட்டஸில் இருக்க மாதிரி இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு இந்த கட்டிங் வச்சு ஷா இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், ஓகேவா? இருபத்தி நாலு இன்ச்சஸ் செயின் கட்டிங் வச்சு செயின் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக வரும். நான் உடனே உடனே நான் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு பார்க்கவே முடியாது. அதனால தான் நான் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அப்லோட் பண்ணுறேன். பட் எடுத்த வீடியோ எல்லாமே ஒரு நாளைக்கு பதினஞ்சு இருபது ஷார்ட்ஸ் போடுவேன். ஸோ எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நான் மொத்தமாக போடுறது தனித்தனியாக போட்டு அதில் வந்து நீங்கள் வெப்சைட்டில் புக் பண்ணுறதுக்கான கோட் நம்பரும் கொடுப்பேன், ஓகேவா? அதை பார்த்து கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ஷார்ட் செயின். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிவன் டாலர், சாரி சிவன் டாலர் தான், ஆமாம் ஆமாம் சிவன் டாலர் மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க, நாகம் இருக்க மாதிரி டிசைன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஷார்ட் செயின் போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஷார்ட் செயின் வந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி சாமி படங்கள் போட பிடிக்கும்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். அப்படி இல்லை இந்த செயின் மட்டும் எங்களுக்கு வேணும் டாலர் மாற்றி கொடுங்கன்னா தாராளமாக உருவம் இல்லாத டாலர் அந்த மாதிரி போட்டு கொடுக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க, ஓகேவா? இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி செயின்லாம் நிறைய பேர் கேட்கறனால இப்போ எப்போ பார்த்தாலும் அந்த பாக்ஸ் செயினே போட்டுட்ருக்கோன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு மற்ற செயினில் நான் நிறைய ஷார்ட் செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நிறைய நிறைய ஷார்ட் செயின் மாடல் இருக்குது. ஒன் பை ஒன் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம், உடனே வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான டாலர் செயின். நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு இருபது முப்பது வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து எப்போவுமே எல்லாமே எனக்கு பிடிக்கும், பிடிச்சதை மட்டும் தான் நான் வாங்குவேன் எப்போவுமே. அதில் ஃபஸ்ட்டு இடம்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதில் வந்து இந்த செயினுக்கு தான் இன்றைக்கி நான் கொடுப்பேன். இன்றைக்கி நான் எடுத்த வீடியோவில் இந்த செயினுக்கு தான் ஃபஸ்ட்டு பிளேஸ். அந்த அளவுக்கு அவ்வளோ நான் வீடியோ எடுக்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு இதை போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு premium quality chain plus dollar, Om dollar. ஓம்க்கு நடுவில் வெறும் ஓம் இல்லாமல் நடுவில் வேல் வச்சிருக்கு பாருங்க. ஸோ இதோட ரேட் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் அறுநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஸோ உங்களுக்கு என்ன லென்த் வேணுன்றது நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஷார்ட்ஸ் ஆல்ரெடி போட்டுட்டேன், வெப்சைட் கோடும் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் ஜிமிக்கி ஒன்று போட்டிருந்தேன்ல, ஜே டைப், அது இது நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நேற்று ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன்ல அந்த ஜிமிக்கி கீழே ட்ராப்ஸ் இருக்கு பாருங்கள். சம்டைம் வீடியோவில் காட்டும்போது உள்ளே போயிருக்கும், பட் அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஈவினிங் டிஸ்பேச் டீம் செக் பண்ணுவாங்களா, அவங்க செக் பண்ணி தான் உங்களுக்கு வைப்பாங்க, ஓகேவா? நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட். டெய்லி யூஸ்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க ப்ரிஃபர் பண்ணுங்கள். டெய்லி யூஸ்க்கு போடுற சைஸ் இது, ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இந்த ஜிமிக்கி இது வந்து one eighty rupees plus shipping. இதுவுமே டெய்லி யூஸ்க்கு போடுற சைஸ் தான். One eighty rupees plus shipping cost வரும். வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். சாரி, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ்க்கு இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். நூற்றி எண்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஜிமிக்கி நான் காம்போவில் காட்டினதான், தனியாக வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்.
ஸோ மைக்ரோ பிளேட்டரில் டெய்லி யூஸ்க்கு ஒரு சூப்பரான ஜிமிக்கி one ninety nine rupees plus shipping cost. ஒரு ஷார்ட் செயின் நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ இது வந்து ஷார்ட் செயின் எயிட்டீன் இன்ச்சஸ் நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இதில் இருக்க லக்ஷ்மி டாலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு லக்ஷ்மி டாலராக இருக்கும். ரெகுலராக இது வரைக்கும் இந்த மாடல் மாடல் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். புதுசாக இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. நூற்றி சாரி நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதோட ரேட் வந்து four fifty rupees plus shipping. Short chain eighteen inches. இது பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்போன் ரிங்கு. இந்த ரிங்கு வந்து எனி டூ ரிங் வந்து உங்களுக்கு எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். எனி டூ கண்டிப்பாக எனி டூ தான் வரும். ஸோ எனி டூ வந்து எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டெய்லி யூஸ்க்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஐம்போன் ரிங் போட பிடிக்கும்னா இதை ப்ரிஃபர் பண்ணுங்கள். Any two eighty rupees plus shipping. இதில் டிசைன்ஸ் ரொம்பவே கம்மியாக கிடைக்கும். இதை தவிர்த்து நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம நிறைய காட்டும் போது ரொம்ப கஷ்டம் அதுலேருந்து செலக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி மொத்தமாக காட்டிட்டு எனி டூ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எனி டூனா வேறு வேறு டிசைனாக தான் இருக்கும். இப்போ இதில் ஒரு டிசைன் இருக்கும், இதில் ஒரு டிசைன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எனி டூ வேறு வேறு டிசைனாக இருக்கும். எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சைஸ் ரேண்டமாக தான் வரும். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஃபார்மிங் ஜிமிக்கி three ninety nine rupees plus shipping. Forming இது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். Three ninety nine rupees plus shipping cost. வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வரும். நெக்ஸ்ட் வந்து இந்த bracelet one ninety nine rupees plus shipping. ஒரு பிரேஸ்லெட்டோட ரேட்டு ரெண்டு கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி red white and then full white one ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வளையம் இருக்குது. ஸோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தாராளமாக போட்டுக்கலாம். One ninety nine rupees plus shipping ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வங்கி ரிங்கு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். கோல்டு லுக்கில் வங்கி ரிங்கு பார்த்துட்டு இருக்கீங்க, இதை ப்ரிஃபர் பண்ணுங்கள். Just one fifty rupees plus shipping ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். கலர் காம்பினேஷன் இருக்குது பாருங்கள், red and then white combination. நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். அட்ஜஸ்டபிள் தான், தாராளமாக நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ இதை நீங்கள் இப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா அட்ஜஸ்ட் ஆகிடும், கரெக்டாக உள்ள வரைக்கும் உங்களுக்கு போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணி டைட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னும் வீடியோ கண்டினியூ பண்ணால் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும் போல். ஸோ அதனால் இன்றைக்கி இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நாளைக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். வேறு வேறு நிறைய நியூ கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் உங்களை. ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங். Keep supporting. Thank you so much.